இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க, ஒரு 10 ஜீரகம். இப்போ ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிளகாய், தக்காளி, இதில் கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் முட்டைக்கோஸு, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. காயில் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். முத நாள் ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி சாதம் எடுத்து நம்ம வச்சாலுமே நீங்கள் காலையில் இந்த மாதிரி கூலிங்காக இருக்கும், சாப்பிட முடியாது. ஜலதோஷம், தும்மல் இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு கொடுக்க முடியாது, நமக்கும் சாப்பிட்டா சேராதுன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு வெஜிடபிள் போட்டு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. சாதம் வீணாகாமல் இருக்கும். பழைய சாதம் இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் நீங்கள் அதுவுமே நமக்கு வேஸ்ட்டாக போகும். பழைய சாதம் கீழே போடாமல் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி சாப்பிடும்போது அதுவுமே நமக்கு உடம்புக்கு செட் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா தண்ணியை இறுக்க பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி கூட நம்ம ஒரு வெஜிடபிள் நமக்கு பிடிச்ச வீட்டில் என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை சேர்த்து போட்டு நீங்கள் கிண்டி கொடுத்து இந்த மாதிரி சூடாக சாப்பிடும்போது ஒன்றுமே நமக்கு உடம்புக்கு ஒன்றுமே செய்யாதுங்க. பெரியவங்க முதற்கொண்டு சிறியவங்க முதற்கொண்டு சாப்பிட்லாங்க. சாதமும் வேஸ்ட் ஆகுது உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கை சாதம் இருந்தாலும் மொதல் நாள் சாதம் மிச்சம் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. 3 நாள் 2 நாள் சாதம்னா அதெல்லாம் வேண்டாங்க. இந்த மாதிரி மொதல் நாள் நமக்கு தண்ணி ஊற்றின சாதம் ஒரு கை இருக்குது, வேஸ்ட்டாக போகுமே இந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்களாக்கும் இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் போட்டு வீட்டில் என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை போட்டு சாதமாக இப்படி சுட சுட கிண்டி நல்லா சூடாக சாப்பிடும்போது உடம்புக்கு ஒன்றும் செய்யாதுங்க. அதே மாதிரி முட்டை விரும்புகிறவங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் 2 முட்டை கூட நீங்கள் உடச்சி போட்டு கூட கிண்டி சாப்பிட்லாங்க காய் கூட, அதுவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.